முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எவ்வாறு poosai arai இறை அருட்கடாட்சம் நிறைந்ததாகவும் மங்களமாகவும் வைத்துக் கொள்வது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, காலையும் மாலையும் என இருவேளையும் நமது பூஜை அறையில் நல்லெண்ணெயோடு ஏலக்காய், கல்கண்டு, கிராம்பு போன்றவற்றை கலந்து தீபமாக ஏற்றி வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, நமது பூசை அறையை ஒருபொழுதும் இருள் சூழ்ந்த நிலையில் வைக்காமல் ஒளிமயமாக ஜோதிமயமாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக தினம் தினம் நல்ல வாசனை ஊட்டக்கூடிய மலர்களால் நமது பூசை அறையை அலங்கரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வலம்புரி சங்கு அல்லது இடம்புரி சங்கு அல்லது ஏதேனும் ஒரு சங்கு பூசை அறையில் வைத்து வருவதால் அந்த சங்கிலிருந்து வரக்கூடிய ஓங்கார ரீங்காரமாகப்பட்டது அந்த பூசை அறையே நிறைந்ததாக வைத்துக் கொள்ளும். ஆக அந்த ஓங்கார ரீங்காரமாகப்பட்டது நல்ல அதிர்வு அலைகளோடு மங்களத்தையும் பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வெட்டிவேர், அத்திரு, ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம் போன்ற வாசனை ஊட்டக்கூடிய பொருட்களை நமது பூசை அறையில் வைத்துக் கொள்வதாலும் நல்ல வாசனைகள் நல்ல அதிர்வு அலைகளை அழைத்து வைத்துக் கொள்ளும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. கூடுதலாக தருப்பை புல்லையும் நமது பூசை அறையில் வைத்துக் கொள்வதாலும் நல்ல தெய்வ காந்த அதிர்வு அலைகளை இழுத்து பூசை அறையில் வைத்துக் கொள்ளும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மங்களத்தின் திருவுருவமாக விளங்கக்கூடிய சிவலிங்கத்தோடு கூடிய நந்திய பகவானை நமது பூசை அறையில் வைத்து வழிபாடு செய்து வரக்கூடிய அடியார்களினுடைய பூசை அறையாகப்பட்டது மங்களத்தன்மை நிறைந்ததாகவும் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மங்கள வாத்தியம் என்று சொல்லக்கூடிய நாதஸ்வர இசை அல்லது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஊட்டக்கூடிய பக்தி பாடல்களை நமது பூசை அறையில் ஒலிக்க வைப்பதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும். இதில் அடியார்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், பக்தி பாடல்கள் என்றால் அதில் நல்ல மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய பாடல்களும் இருக்கும், சோகத்தையும் அழுகையும் வரவைக்கக்கூடிய பாடல்களும் இருக்கும். ஆக சோகத்தையும் அழுகையும் வரவைக்கக்கூடிய பக்தி பாடல்களை நமது பூசை அறையில் ஒலிக்க வைக்காமல் இருப்பதுதான் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக நமது பூசை அறையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஊட்டக்கூடிய பக்தி பாடல்களை மட்டும் ஒலிக்க வைப்பதுதான் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
அடுத்ததாக நமது பூசை அறையை நித்தம் தினம் தினம் சுத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, எங்கும் பறந்து விரிந்து இருக்கின்ற இறை சக்தியினுடைய அந்த அருட்கடாட்ச அந்த சக்தி நிலையை நம் வாழும் இல்லத்திலும் இறைவனுக்கென்று ஒரு பகுதியோ அல்லது ஒரு அறையோ தந்து இறைவன் அங்கு நித்தம் இருக்கின்றார் என்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையில் நாம் நித்தம் இருப்போம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல் ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham ninety two channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நமசிவாய.